ஏ மீனா, எங்கே படுத்துட்டீங்க டக்குன்னு கீழே? ஏம்மா? ஆ மீனம்மா, உங்கள் பேர் மீனம்மாவா உங்கள் பேர்? ஆ சரி சரி, விளாட்றீங்களாங்க இப்போ? ஏய் விளாட்றீங்களாங்க? அடி மீன், ஏ சிவ சிவன் பார்க்க மீன், வாலாட்டுறீங்க வாலாட்டுறீங்க. சாப்பாடு வந்துருச்சாங்க? சாப்பாடு உங்களுக்கு சாப்பாடு வந்துச்சாடி? அடி முண்டை, இதுக்கு வாலாட்டுறீங்க வாழை? ஆ இதுக்கு வாலாட்டுறீங்க? ஆ சாப்பாடு சாப்பாடு வந்துருச்சு உனக்கு சாப்பாடு. காலைல சாப்பிட்றீங்களா? ஏப்பா காலைல சாப்பிட்றீங்களா? ஏ மீனே, உன் பேர் மீனா? மீன் குட்டி. ஆய் சேட்டை பண்ணக்கூடாது பத்தியா? சேட்டை பண்ணி தர்ற. ஆ ஏ மீன் குட்டி சேட்டை பண்ண, எந்திரி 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 எந்திரியா என்ன ராஸ்கல், எந்திரி ராஸ்கல். அடி ஆ அப்படிதான். ஆமாம் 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 ஆமாம். ஆ மீனை வந்து பாருங்கள், சிவன் பார்க்கில் இருக்காவ. ஆ உங்களுக்கு வந்து காலைல வந்து சாப்பாடு கொடுத்துருவேன் மெனக்கட்டு. அதான் இப்போ வாழை ஆட்டுறேன், அந்த பாருங்கள் ஆட்டுற பாருங்கள் வாழை. சாப்பாடு வந்துடுச்சான் அவளுக்கு. உணவு வந்தனால இப்போ ரெடி ஆகிட்டா. எப்படியாவது இன்னும் கொடுத்துருவா. எங்கிட்டா தலை? ஆ தலையை கட்டு தலையை. ஆ அடே ஏய் கையை வைக்கிற, கையை வைக்கிற. என் மீன் குட்டி மீனா, என் மீனம்மா, அடி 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 அடியம்மா. ஏ பல்ட்டி அடிக்க, பல்ட்டி பல்ட்டி அடிக்கிறியா நீ? ஆ பல்ட்டி அடிக்கிறியா? ஆ சரிடா சரிடா சரிடா, வாடப்பா வா, போகலாமா போகலாமா? எந்திரிக்கா போகலாமா? சிக்கன் சாப்பிடுவானீங்களா? சிக்கன் சாப்பிட.